நிறைய விவசாயிகள் புலம்புறது நமக்கு சிரிப்பாக இருக்குது. ஆடு வளர்த்தேங்க, ஆடு எல்லாத்தையும் நாய் திருநாய் வந்து கடிச்சிருச்சுங்க. நீங்கள் ஆடு வளர்த்தீங்க, ஏன் நாய் வளர்க்கல? சரி, வெளிநாட்டில் எவனாவது ஆடு வளர்க்குறான், நாய் வளர்க்காம இருக்கானா?
ஷெப்பர்ட் டாக்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது, கார்டிங் டாக்ஸ் இருக்குது.
அப்போ வெளிநாட்டில் ஆடு மேய்க்கிறவனுக்கு தெரியுற அறிவு ஏன் தமிழ்நாட்டில் ஆடு மேய்க்கிறவனுக்கு தெரியல?
அப்படி இல்லைங்க, அப்படி தானே பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ தான் நிறுத்திட்டாங்க.
அப்போ நீ ஏன் மாறின? புரியுதா? மண்டை ஆடுன்னு மண்டை நாயின்னு ஒரு நாய் இருக்குல்ல, அது பேர் என்ன ஆக்சுவலாக?
சரி,
மண்டைன்னு இல்லை, அது மண்டை பெருசாக இருக்குன்னா மந்தை நாய்.
மந்த மந்த
ஆட்டு மந்தைகளோட மந்தையாக அது போகிறனால அது பேர் மந்தை நாய். ராமநாதபுரம் மந்தை நாய் ஏன் நீ விட்ட? ஆனால் நீங்கள் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாயை பகையாளியாக பார்க்குறீங்க, பங்காளியாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. நோக்கம் என்ன? உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை ஒழுங்காக வாழ்ந்தீங்கன்னாவே பிரச்சனை இல்லையேப்பா. தமிழ் சப்போர்ட்டாக தான் வந்து மந்த நாய். ஏங்க கேரளாவில் ஏங்க பட்டின்னு நாய்க்கு பேர் வந்துச்சு?
பட்டியில் இருக்குன்றதுனாலயா?
பட்டினா என்ன? பட்டினா வந்து அந்த காலத்தில் ஆடுகளை கட்டி வைக்க, நம்ம இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் இப்போ என் சொந்த ஊர் தர்மத்து பட்டி. பட்டினா என்ன? அந்த காலகட்டத்தில் ஆடுகளை ஒரு ஒரு இதில் வந்து சுற்றி அந்த சுற்றி முள்ளு போட்டு உள்ளே வந்து மாடு ஆடெல்லாம் வச்சுக்குவாங்க. அது பேர் தான் பட்டி.